காந்தியிலிருந்து தாத்தா ஜேசி குமரப்பாலேருந்து நேருலேருந்து இந்திரா காந்தியிலிருந்து நம்முடைய தாத்தா காமராஜிலிருந்து எல்லாரும் முன்வைச்ச தத்துவம் வந்து தற்சார்பு பொருளாதாரம் தான் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நான் வந்து இந்தியாவுக்கெல்லாம் பழம் என் நிலத்தில் நான் தற்சார்பு பசுமை பொருளாதாரத்தை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறேன். வேளாண்மை சார்ந்த பொருளாதார கட்டமைப்பு, ஏன்னா அங்கே தான் இருக்குது. இப்போ நான் சொன்னால் கூட சாதாரணமாக நீங்கள் நம்ப மாட்டீங்க. இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகன் பில்கேட்ஸ் வந்து 2,76,000 ஏக்கரில் வேளாண்மை செய்கிறார் அமெரிக்காவில். இப்போ எங்கள் அண்ணன் நெப்போலியனே போய் 500 ஏக்கர் வாங்கி விவசாயம் பார்க்குறாரு. நான் சொன்னால் சிரிப்பாங்க. அவர் வந்து அவர் 2,76,000 ஏக்கர் அவர்கிட்ட இதே மாதிரி கேள்வி கேட்குறாங்க, எதுக்கு பில்கேட்ஸ் விவசாயம் பார்க்குறேன்? அங்கே தான் எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியும், அங்கே தான் பொருளாதாரம் இருக்குது. நீங்கள் தக்காளி விலை 200 ரூபா ஏறும்போது எதையுமே கேட்கலையே, ஐயோ 200 ரூபா ஏறிச்சு. நீங்கள் வெங்காயம் விலை ஏறும்போது இருந்துச்சிங்க. அந்த வெங்காயத்தை கட்டுப்படுத்த தான் நான் இறங்குறேன். வேளாண்மையை முன்னிறுத்தி பொருளாதாரத்தை கட்டமைக்கணும்னு நினைக்கிறேன். ஆடு மாடு வளர்த்தலை அரசு பணியாக மாற்றணும்னு நினைக்கிறேன். சிரிக்கிறவன் சிரிக்கட்டும், ஆனால் என்னைக்காவது கறிக்கடையில் வந்து நிற்பான் பாருங்க சிரிச்சுட்டு, அன்னைக்கு இருக்கு அவனுக்கு. நடமாடும் வங்கிகள்ங்கிறாங்க ஆடு மாடையும், இந்த மொபைல் பேங்குங்கிறாங்க எல்லா அறிஞனும். நீ பொருளாதாரம் எங்கள் பாலின் சந்தை மதிப்பு எவ்வளவு? 7,000 கோடிக்கு அங்கே நிற்கிற 9 லட்சம் கோடி பாலின் சந்தை மதிப்பு. எதை நோக்கி நகரணும்னு தெரியாம, எங்கே பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாம, ஒரு கிலோ கருப்பட்டி அமெரிக்காவில் 1000 ரூபா. அதை நோக்கி நகர்றீங்களா நீங்கள்? அதை விட்டுவிட்டு சும்மா எதையாவது பேசிட்டு இருக்கிறது. இங்கே நாட்டுக்கோழி வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், நெசவு செய்தல், பானை செய்தெல்லாம் உங்களுக்கு கேவலமாக தெரியுது. அதனால ஒரே வார்த்தை, அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம், மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. இதுதான் எங்கள் கோட்பாடு. வேற எதுவும் கேள்வியா?